MGR இந்த மூன்றெழுத்து மந்திர சொல்லில் கட்டுண்ட ரசிகர்கள் பல லட்சம் பேர். வணக்கம் வியூவர்ஸ், இன்று 51வது படமாக வெளிவந்த காவல்காரன் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் 70% சுடுவதற்கு முன்பும் சுட்ட பின்பு 30% படமும் படமாக்கப்பட்டது. இந்த படத்தில் தன் குரலை டப்பிங் செய்யலாம் என்று யோசனை கூறினார்கள். ஆனால் எம்ஜிஆர் அதை அறவே மறுத்துவிட்டார். தன் சொந்த குரலிலே பேசி ரசிகர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்று நினைத்து அந்த யோசனையை நிராகரித்தார். இந்த படத்தில் அருமையான மெல்லப்போ மெல்லப்போ மெல்லிடையாலே மெல்லப்போ என்ற பாடலும், அடங்கொப்புரான சத்தியமான காவல்காரன் என்ற பாடலும், நினைத்தேன் வந்தாய் 100 வயது கேட்டேன் தந்தாய் ஆசை மனது காது கொடுத்து கேட்டேன் ஆகா குவா குவா சத்தம் ஆகிய தேன் சொட்டும் பாடல்கள் படத்தில் இடம்பெற்றன. இந்த காவல்காரன் திரைப்படம் எம்ஜிஆர் திரைப்பட வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாகவும் மைல்கல்லாகவும் அமைந்திருந்தது. இந்த திரைப்படம் செப்டம்பர் 7ஆம் தேதி 1967ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. சென்னை குளோப், அகஸ்தியா, மேகலா, நூர்ஜஹான் தியேட்டர்களிலும் மற்றும் தமிழகமெங்கும் திரையிடப்பட்டது. ரசிகர்கள் மத்தியில் இந்த திரைப்படம் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. முதல் காட்சி முடிந்து அவருடைய ரசிகர்கள் அழுத வண்ணம் தியேட்டரை விட்டு வெளியேறினார்கள். காரணம், தன் தங்க தலைவரின் குரல் நா தழுதழுக்க அவர் பேசிய பார்த்தேன் சுசீலா பார்த்தேன் என்ற காட்சியில் அவ்வளோ சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு பேசியிருப்பார். இருந்தாலும் ரசிகர்கள் அதனையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர் குரலை அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள் என்பது அந்த படத்தின் மாபெரும் வெற்றி தான் காரணமாக அமைந்தது. 42 தியேட்டர்களில் 50 நாள் நிறைவு செய்த திரைப்படம் இதுவே. அந்த சாதனையை எந்த ஒரு படமும் இதுவரை முறியடிக்கப்படவில்லை. அந்த படத்தில் ஆரம்பத்தில் மனோகரன் அவர்களுடன் மோதும் பாக்ஸிங் சண்டை காட்சியில் மிக சிறப்பாக நடித்திருப்பார். சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் ஒரு பாக்ஸருக்கே உண்டான அனைத்து அம்சங்களுடன் திரு எம்.ஜி.ஆர் அவர்கள் நடித்திருப்பார். அதேபோல் சுட்டபின் வந்த சண்டை காட்சிகளும் அந்த வேகத்திற்கும் விறுவிறுப்பிற்கும் கொஞ்சம் கூட பஞ்சம் இல்லாமல் ரொம்ப லாவகமாக சண்டை காட்சியில் முத்திரை பதித்திருப்பார். நினைத்தேன் வந்தாய் 100 வயது அந்த பாடலில் திரும்ப எம்.ஜி.ஆர் அவர்கள் உற்சாகத்துடன் வந்துவிட்டதை நினைவுபடுத்தும் வகையில் அமைந்திருந்தது. இந்த படத்தின் வெற்றியை பொறுத்து கொள்ள இயலாதவர்கள் பலருண்டு. அதுவும் தமிழ் பத்திரிகைகள் இந்த படம் சுமார் தோல்வி படம் என்றெல்லாம் பொய்யை பரப்பினார்கள். ஒரு பத்திரிகை ஒருபடி மேலே போய் 100க்கு 25% மார்க் கொடுக்கலாம் என்று எழுதி தங்கள் காழ்ப்புணர்ச்சியின் நஞ்சினை கக்கி இருந்தது. அவர்களுக்கெல்லாம் சென்னை குளோப், அகஸ்தியா, மேகலா மற்றும் மதுரை சிந்தாமணி, சேலம் ஓரியண்டல், திருச்சி ஜூபிட்டர் தியேட்டர்களில் 134 நாள் மேல் ஓடி சாதனை புரிந்தது. இலங்கையில் 3 தியேட்டர்களில் 100 நாட்களுக்கு மேலேயும் 2 தியேட்டர்களில் 24 வாரத்திற்கு மேலேயும் ஓடி வெற்றி கொடியை நாட்டியது. இந்த காவல்காரன் திரைப்படத்தை தமிழக அரசின் சிறந்த படமாக தேர்ந்தெடுத்து அன்றைய ஆண்டின் சிறந்த தமிழ் படத்துக்கான விருதையும் பரிசு தொகையும் திரு அண்ணா அவர்கள் தலைமையில் வந்த அரசு பாராட்டி மகிழ்ந்தது. இதனை திரு ஆர்எம்வி அவர்களும் திரு எம்.ஜி.ஆர் அவர்களும் அண்ணாவிடமிருந்து பெற்றுக்கொண்டனர். திரு ஆர்எம்வி அவர்கள் இந்த படத்தின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அருமையான விளம்பரங்கள் செய்து, அதாவது 100க்கு 100 வெற்றி என்றும் 50 நாளைக்கு மேல் ஓடியதும் காரிருள்தான் சூரியனை மறைப்பதுண்டோ, கரை சேற்றினால் தாமரையின் வாசம் போவதுண்டோ என்று விளம்பரம் செய்தார். இந்த படத்தை விநியோகம் செய்த செட்டியார் அவர்கள் இடுப்பில் கை வைத்து கொண்டு எம்.ஜி.ஆர் அழகிய போஸினை போலவே உருவத்துடன் வடிவமைத்து ஒரு ஆளுயர கேடயம் ஒன்றை பரிசளித்தார். அதை இன்றும் எம்.ஜி.ஆர் நினைவு இல்லத்தில் நாம் கண்டு மகிழலாம். தமிழ் ரசிகர்களும் எதிரணியினருக்கு முகத்தில் கரியை பூசும் அளவிற்கு இந்த படத்தை வெற்றி படமாக சாதனையாக்கி கண்டுகளித்தார்கள் என்பதை நினைக்கும்போது மனம் மகிழ்வு கொள்கிறது. சென்னையில் குளோப் தேட்டரில் கூட்டத்தில் நெரிசலில் படம் பார்க்க முடியாத பெண்கள் வேண்டுகோளுக்கு இணங்க சிறப்பு காட்சிகள் பெண்களுக்கு மட்டும் திரையிடப்பட்டன என்பது இதில் ஒரு சிறப்பு அம்சமாகும். இந்த படம் இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் ரசிகர்களுக்கும் திரு எம்.ஜி.ஆர் அவர்களுக்கும் ஒரு பெரும் வெற்றியாகவும் பெரும் ஊக்கத்தையும் இனி நம்மால் எல்லாம் முடியும் என்ற ஒரு எண்ணத்தினும் ஏற்படுத்தப்பட்ட படம்தான் இந்த காவல்காரன்.